நீர்மலி வேணியன். கண்மமும் கலன்றுச்சு, ஆணவம் மட்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு அழகில் சோதியன் ஜோதிமயமா காட்சி கொடுப்பான். முதல்ல அரியவன், அப்புறம் உரு, கடைசி ஜோதி. மூணு புரியுதா? உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன். அதத்தான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதின்னார் மாணிக்க வாசகர். அதத்தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையின்னார் ராமலிங்க சுவாமி. அந்த ஜோதி தான் கடைசி வழிபாடு. அந்த ஜோதி உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி. அது என்ன மலர் சிலம்படி? அவன் காலில் சிலம்பு போட்டிருக்கான் தெரியுமா? தெரியும். சிலம்பு ஒலியில தான் உலகமே உண்டாயிற்று. There was sound at the beginning. பைபிள்காரன் எழுதுறான், ஆரம்பத்தில் ஒலி இருந்தது, அதுல இருந்துதான் எல்லாம் வந்தது. கதிர் வெடித்து பிளம்பு விட கண்ணதாசன் எழுதுவார். சூரியன் வெடிச்சு விழுந்துதான் நம்ம பூமியா. பிங் பாங் தியரிங்கிற கேள்விப்பட்டிருக்கா? ஆரம்பத்துல சவுண்டு வெடிச்சுது, அப்புறம் தான் நீங்க நான் எல்லாரும் உலகமே வந்தவன். ஆரம்பத்துல என்ன இருந்துச்சு? ஒலி இருந்துச்சு. சிலம்பு, மலர் சிலம்படி, உலகத்தை மலர்விக்க கூடிய சிலம்பணிந்த பாதம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வாழ்த்துறது வேற, வணங்குறது வேற. வாழ்த்துறது வாயார வாழ்த்துவது. வாழ்த்தினால் நல்லா இருக்கலாம், வணங்கினால் அவனே கிடப்பான். வாழ்த்துனா உலகத்துல நல்லா இருக்கலாம், வணங்கினால் அவனே கிடப்பான். ஓம் நம சிவாய அஞ்செழுத்து, சிவாய நம அஞ்செழுத்து. எது தேவையில்ல? அஞ்செழுத்து சொல்லணும் சார். இது சொல்லலாமா அதை சொல்லலாமா? ஓம் நம சிவாய என்பது ஸ்தூல பஞ்சாட்சரம், சிவாய நம என்பது சூட்சுமமான பஞ்சாட்சரம். நான் விளக்கமெல்லாம் திருமூலர் திருமந்திரம் சொல்ற பொழுது சொல்றேன். ஓம் நம சிவாயன்னு சொன்னா என்ன சார் கிடைக்கும்? நம்மால அதைத்தானே கேட்கிறேன். என்கடன் பணி செய்து கிடைப்பதேன்னு மாத்திவிட்டான். அப்பர் சுவாமியே அசந்து போயிடுவார். அட பாவிகளா, மாத்துறதுக்கு எம்பாட்டுத்தானா கிடைச்சிச்சு, என் கடன் பணி செய்து கிடைப்பதேங்கிறார். என்ன சார் கிடைக்கும்? ஓம் நம சிவாயன்னா என்ன கிடைக்கும்? பொன், பொருள், பொண்டாட்டி, புள்ளகுட்டி, பதவி, பொன்னாட, புகழ், அவ்வளவு கிடைக்கும். சிவாய நமன்னா சிவபெருமானே கிடைப்பார். எதும்மா தேவையில்ல? சிவாய நம தேவையில்லையா, நம சிவாய தேவையில்லையா? இப்ப சும்மா சிவாய நமன்னு தான் சொல்லுவீங்க. இப்ப பைசா இல்லாம வாழ முடியுமா உங்களால? பைசா வேணுமா இல்லையா ஐயா? திருநெல்வேலிங்கிற ஒரு அம்மாட்ட கேட்டேன். கெட்டிக்கார அம்மா அழகா சொன்னது, எண்பது வயசு வரைக்கும் நமச்சிவாய, அப்புறம் சிவாய.
என்ன விவரம் பாத்தீங்களா? அது வரைக்கும் பைசா வேணுமா, அதுக்கப்புறம் பரவாயில்ல சிவபெருமான கொஞ்சம் நினைச்சுக்குவோம். திருமூலர் திருமந்திரத்துல சொல்றார், நமசிவாயன்னா இக சௌபாக்கியம், சிவாய நமன்னா பர சௌபாக்கியம். முதல் படி நமசிவாய, அடுத்தபடி சிவாய நம. சரிதானா? அடுத்தபடி சிவாய நம. அஞ்செழுத்து. பெரிய புராணத்திலே எல்லா செய்திகளும் இருக்கின்றன. இந்த அஞ்செழுத்து பெருமை இருக்கிறது, அஞ்செழுத்து சிறப்பு இருக்கிறது. பல நாட்டைச் சேர்ந்த பெருமக்கள் எல்லாரும் வரலாறும். பலாச்சொலை வாங்கினோம், சாப்பிட்டோம், வெளியில வச்சுட்டா ரெண்டே நாள்ல கெட்டு போயிடும். தேன்ல போட்டு வங்க அருமையா இருக்கும். தானும் கெடாது, தன்னோடு சேர்ந்ததையும் கெடுக்காது தேன். அந்த மதிப்பு திருவாசகத்துக்கு உண்டு. தானும் உயர்ந்தது, தன்னோடு இணைந்ததையும் பக்குவமாய் வைத்திருப்பது. அதனால திருவாசகத்துக்கு என்ன பேர் வச்சாங்க? திருவாசகம் என்னும் தேன். அந்த காலத்திலே ஒருத்தர் ஒரு பாட்டு பாடினார். யாரு பாடினார்னா தெரியாது, பாட்டு தான் இருக்கு. தொல்லை இரும்பிறவி சூழும் தலையை நீக்கி அல்லலறுத்தானந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். யாரு பாடுனா? பாடுநாள் பேர் தெரியாது. கீழே அபியுக்தர்னு எழுதியிருப்பாங்க. அபியுக்தர்னா என்ன அர்த்தம்? பாடுநாள் பேர் தெரியலன்னா அபியுக்தர்னு எழுதுற பழக்கம். ஆனா இந்த பாட்டு இன்னைக்கு திருமுறையோட சேர்ந்துருச்சு. திருவாசகம் சிவபுராணம் சொல்றவங்க முதல்ல இந்த பாட்டை சொல்றாங்க. எவ்வளவு புண்ணியம் பார்த்தீங்களா அந்த எழுதினவருக்கு. இது மாணிக்க வாசகர் பாட்டு இல்லை. மாணிக்க வாசகர் தொடக்க நமசிவாய வாழ்க. திருவாசகம் என்னும் தேன் அவர் கொடுத்த வார்த்தை இது. ஒரு சின்ன நிகழ்ச்சி.